ஹாய், இன்றைக்கி நம்ம வீட்டோட பார்ட் ஃபோரோட விலாக் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வீடு பார்த்திங்கன்னா ஓரளவு, அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு வந்துட்டு வேலை. சைடு கட்டிங்லாம் வந்து டைல்ஸ் ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க நேற்று தான் காமிச்சேன் அதுவும் வீடியோவில். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் வேலைக்கு ஒயரிங்லாம் வந்து வெளியே ஃபுல்லாக இழுத்தாச்சு. இப்போ எல்லாமே சுவிட்ச் போர்டு மாட்டிக்கிட்டு இருக்காங்க அவங்க அப்பா தான். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த மேட் ஃபினிஷில் வுட்டு டைப்பில் தான் நம்ம டைல் போட்டிருக்கோம். ஸோ இந்த டைல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன்லேயும் நம்மளுக்கு வந்து டைல்ஸு கீழே ஒட்டாமல் இருந்தது. ஸோ கிச்சன்லேயும் டைல் ஒட்டியிருக்காங்க. நம்மளுக்கு எல்லா வே இடத்துலையும் வந்து என்னென்ன மிஷின் வைக்க போகிறோம், டிஷ் வாஷர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்ணி நம்ம அங்கங்கே சுவிட்ச் போர்டும் வச்சாச்சு. பாருங்கள், நம்மளுடைய மாடுலர் கிச்சன்லேருந்து ஸ்மால் கிச்சனுக்கு வரப்போகிறோம். ஸோ எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொன்றும் கடந்துட்டு போயிட்டுருக்கோம். இதை விட சிறப்பாக இன்னும் நம்ம இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் குழந்தைங்க வந்து நான் ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு என் குழந்தைங்க ஹாப்பினஸ்ஸாக சொல்கிறாங்க, எப்போ நம்ம சீக்கிரமாக மேலே வருவோம். ஏன்னா கீழே இருக்கிறத விட அவளுங்களுக்கு மேலே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா சூப்பராக நம்ம வந்து சுற்றி இடம் போட்டு கட்டியிருக்கிறதுனால அவளுங்களுக்கு ஓடி விளையாட கொள்ள நல்லா சூப்பராக யூஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நம்மளுக்கு கீழே குட்டி பால்கனியாக இருந்தது, இது ஃபுல்லாகவே பால்கனி ஆக்கியாச்சுங்க. பாருங்கள், இதுக்கும் வந்து நம்ம உட் டைல் தான் போட்டிருக்கோம். ஸோ இதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், ஒரு பக்கம் அவங்க அப்பா வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து சுவிட்ச் போர்டு மாட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டியிருக்காங்க. இந்த சந்துலேயும் வந்து நம்ம ஃபுல்லாகவே டைல் போட்டோம். ஏன்னா மழை தண்ணி வந்து தேங்கக்கூடாது, எல்லா இடத்துலையுமே நம்ம கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிடணுன்ட்டு செலவோட செலவாக இதையும் முடிச்சிட்ருக்கோம். பாத்ரூம் டைல்ஸும் ஒயிட் கலரில் நம்ம இங்கே எப்போயாவது ரேர் யூஸ் பண்ணுவோன்ட்டு ஒயிட் கலர் போட்டிருந்தோம். ஸோ இனி யூஸ் பண்ணுறனால மேட்சிங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு பாத்ரூம்லேயும் அந்த ப்ளூ கலர் டைல்ஸே போட்டாச்சு. ஸோ இன்னும் வந்து ப்ளம்பிங்க்கு லைனிங்லாம் லைன்லாம் கொடுத்தாச்சு, பைப்லாம் செட் பண்ணணும். ஸோ எவ்வளவோ பேலன்ஸ் இருக்குது ஒர்க்கு. எப்படியும் இந்த மாதம் கண்டிப்பாக ஃபிஃப்டீனுக்கு பால் காய்க்கணும் அப்படின்ட்டு முடிவோடு இருக்கோங்க. நம்மளுடைய குட்டி கனவு வீடு நம்ம எதிர்பார்த்ததை விட காட் கிரேஸில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க மைண்டு. மேலே இயற்கை காற்று அண்டு சுற்று சூழல் எல்லாமே வந்து செமையாக இருக்குது. எந்த ஒரு நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. யார் நம்ம வீட்டில் என்ன பேசினாலும் வெளியே கேட்காது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு அடக்கமான ஒரு வீடாக இருக்குது. ஒயரிங் வேலையும் வேக வேகமாக முடிச்சிட்ருக்காப்புல. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கூட ஃப்ரீ ரெஸ்ட் எடுக்கலைங்க. வீட்டு வேலை முடியணும், சீக்கிரமாக நம்ம மேலே வரணும் அப்படின்ட்டு அவங்க அப்பா பிள்ளைங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க.
எனக்கும் ஆர்வமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்னுடைய modular kitchen வார்ட்ரோபு இதெல்லாம் திங்க் பண்ணியே ஒரு வழி ஆயிட்டேங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் அக்செப்ட் பண்ணிக்குது, சில நேரம் ஃபீல் பண்ணுது. ஏன்னா டூ ஸ்டெப்ஸ் வேறு மேலே ஏறி இறங்கணுமே, நம்ம ரிலேஷன்ஸ்லாம் வந்தால் மேலே வர எப்படி ஈஸியாக இருக்குமோ கஷ்டமாக இருக்குமோ அந்த திங்கிங். ஒரு சைடு நம்மளுடைய சூழல் இப்படி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு மைண்ட் அக்செப்ட் பண்ணிக்குது. எல்லாமே கடந்து போகும்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டு இருக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடமா ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி போர்டை முடிச்சுட்டு வராங்க. இந்த இடத்துக்கு எலக்ட்ரிக்கலுக்கு நம்ம பே பண்ணனா எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. ஆமாம், அவ்வளோ வந்து நம்ம எலக்ட்ரிக்கலுக்கு பேமெண்ட் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க அப்பா என்கிட்ட. அப்படியே பேசிக்கிட்டே ஒவ்வொரு வேலையாக முடிஞ்சிட்டு இருந்தது. சரி, அதே சென்டர் கேப்பில் நானும் வீடியோ கேப்சர் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீட்டுக்கு engineer, electrical, plumber and all in all எல்லாமே my husband. அவங்களுடைய குட்டி பாப்பா, அதாவது என்னுடைய குட்டி தேவதையும் வந்து அவங்க அப்பாவுக்கு ஒரே பாராட்டு மேலே பாராட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஸோ இவ்வளோதாங்க நம்மளுடைய கனவு வீட்டு வேலை வந்து சீக்கிரத்தில் முடிஞ்சு நம்ம மேலே பால் காய்க்க போகிறோம். சீக்கிரத்தில் அந்த வீடியோலாம் வரும். ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த பார்ட் ஃபோர் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நேரம் என்னுடைய பொறுமையாக என் வீடியோ ஃபுல்லாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. மறுபடியும் நல்லதோ நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.